மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் மரம் விழுந்ததில் மாணவர்கள் பதினாறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இந்த சம்பவம் எப்போது நடந்தது? தற்போது மாணவர்களின் நிலை எப்படி இருக்கிறது? மரத்தடியில் அமர வைத்து பாடம் நடத்துவதற்கான காரணம் என்ன? பள்ளி நிர்வாகம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய தெற்கு தெரு என்னும் இடத்தில் ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியானது இயங்கி வருகிறது. இங்கு ஆண்கள் பெண்கள் என இரு பாலரும் கல்வி பயின்று வருகிறார்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் சற்று முன்னதாக மரக்கிளையில் அமர வைக்கப்பட்ட ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் மீது மரமானது முழுவதுமாக விழுந்ததன் காரணமாக மாணவர்கள் மரம் விழுவதை அறிந்து உடனடியாக அங்கிருந்து ஓட முயன்ற பொழுது ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டு காயமடைந்திருக்கிறார்கள். இதில் பதிமூன்று மாணவிகள், மூன்று மாணவர்கள் என பதினாறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். உடனடியாக தெற்கு தெரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அவருக்கு உடனடியாக அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்பு பதினாறு பேருக்கும் ஆம்புலன்ஸ் வழியாக அவர் மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு விபத்து அவசர சிகிச்சை பிரிவில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டு தற்போது முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதில் மூன்று மாணவர்களுக்கு கைகளில் லேசான ஒரு பிராக்சர் இருப்பதாக அறியப்பட்டு அவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக கைகளில் கட்டு போடப்பட்டிருக்கிறது. அது தவிர மற்ற அனைத்து மாணவர்களையும் இரண்டு இரண்டு மாணவ மாணவிகளாக அழைத்து சென்று அவர்களுக்கு எக்ஸ்ரே உள்ளிட்ட அனைத்து சோதனைகளையும் பரிசோதனைகளையும் எடுப்பதற்காக மருத்துவமனைகளால் திட்டமிட்டப்பட்டிருக்கிறார்கள். விபத்து சற்று முன்னதாக நடைபெற்றிருக்கிறது. இருந்த போதிலும் தற்போது மேலூர் கல்வி மாவட்ட அலுவலர்கள் மற்றும் மதுரை மாவட்ட கல்வி அலுவலர்கள் இது குறித்து விசாரணையானது நடத்தி வருகிறார்கள். இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? மரக்கிளையில் அமர வைப்பதற்கான அமர அமர வைத்து பள்ளி வகுப்பறைகள் நட வகுப்பறைகள் நடத்தாமல் பள்ளி மரக்கிளையில் அமர வைத்து மரத்துக்கு அடியில் அமர வைத்து கல்வி பயில்வதற்கான காரணம் என்ன என்ன விசாரித்து வருகிறார்கள். மாணவர்கள் அதிக அளவில் இருந்த போதிலும் கூட தற்போது இங்கு வகுப்பறை வசதிக்கு போதிய வகுப்பறை வசதிகள் இல்லாத காரணத்தினால் இவர்கள் மரத்துக்கடியில் பாடம் நடத்தியிருப்பதாக முதற்கட்டமாக தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அந்த மரம் என்பது ஒரு பழைய மரம், நீண்ட காலமாக அந்த ஒரு காய்ந்த நிலையில் இருந்தது. இந்த சூழ்நிலையில் மழை எதுவும் பெய்யாத ஒரு சூழலில் தற்போது அந்த மரமானது தூரோடு சாய்ந்திருக்கிறது. இதனால் தான் பதினாறு மாணவர்கள் காயமடைந்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதும் தற்போது மாணவர்களுக்கு முதலாவதாக சிகிச்சை அளித்து அவர்களுக்கு உயரிய சிகிச்சை அளித்து அவர்களுடைய நிலையை கண்காணிப்பதற்காக மருத்துவ குழுவினர் தீவிரமாக பணியாற்றி வருகிறார்கள். மேலும் முதற்கட்டமாக எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படவில்லை, லேசான காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதாகவும் அவர்கள் பரிசோதனைக்கு பின்பு வார்டுகளில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தும் மாவட்ட கல்வி அதிகாரிகள் தற்போது விசாரணையை துவக்கி இருக்கிறார்கள். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.